எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸும் சரி, நம்ம கோழி வளர்ப்பும் சரி, ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கு. போன வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கோழி வரைக்கும் நீங்கள் விற்றீங்கன்னா மாதத்துக்கு ஒரு அளவுக்கு நல்ல வருமானமே எடுக்கலாம்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த ஒரு நாளுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே அன்றைக்கி வீடியோவோட தலைப்பு என்னென்னா, நம்ம வந்து நாட்டுக்கோழி பண்ண மேய்ச்சல் முறைன்னு போட்டிருக்கேன். நம்ம வளர்ப்பு என்ன முறையில் இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா நம்ம குஞ்சுகளெல்லாம் கூண்டில் அடைச்சி வைக்கிறதுனால அவங்க எல்லாருமே அடைச்சே வச்சு வளர்க்குறீங்களா, இது வந்து நாட்டுக்கோழியா, பியூர் நாட்டுக்கோழியா அப்படின்னு எல்லா கேள்விகளுக்கான ஒரு பதில் தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். என்னோடய பேர், ஊர், ஃபோன் நம்பர்லாம் கொடுத்த உடனே நீங்கள் வந்து தப்பு தப்பாக கமெண்ட் போடுறக்கும் தப்பு தப்பாக மெசேஜ் போடுறதுக்காகவும் நான் இதை கொடுக்கல. ஒரு தொழில் ரீதியான ஒரு ஹெல்ப்புக்காகவும் அடுத்து என்னோட இது வந்து விற்பனைக்காகவும் தான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓப்பனாக சொல்லப்போனால் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு வந்து தேவையில்லாத கமெண்டே தயவு செய்து போடாதீங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லார் வீட்லேயும் உள்ள எதிர்ப்பெல்லாம் தாண்டி, அதாவது இதில் வந்து எந்த பிரச்சனையும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்டுட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் ஒரு சிலரை வந்து தவிர்க்க முடியல. தயவு செய்து என்னை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. நான் வந்து நல்ல எண்ணத்துக்காக செய்கிறத வந்து தடுக்காதீங்க தயவு செய்து. இது வந்து நாட்டுக்கோழி தேவைங்கிறது அதிகம். நம்ம வளர்க்குறவங்ககிட்ட இருந்து போய் சேர்றவங்களுக்கு போய் சேர்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணுற விதத்தில் தான் என்னோடய வீடியோ இருக்குது. நேரடியாக போய் சேர்றதுக்காக தான் இந்த வீடியோ. எப்படின்னு சொல்லட்டா, நம்ம எல்லா பொருள் மாதிரி தான், விவசாயம் சார்ந்த பொருள் மாதிரி தான். நம்ம வளர்க்குறவங்க வந்து ரொம்ப கம்மியாக ஒருத்தவங்ககிட்ட விற்கிறோம். அவங்க நோகாமல் ஒரு நூறு இரநூறு வச்சு லாபம் பார்த்து அடுத்தவங்ககிட்ட விற்று, அதாவது பத்து ஐம்பதுலாம் இதில் வைக்க மாட்டேங்கிறாங்க, நூறு இரநூறு முந்நூறு வைக்கிறாங்க. அது ரொம்ப வயிற்றுச்சலான விஷயம். டைரெக்டாக நம்ம விற்கும்போது வந்து நான் ஒன்று நமக்கு கூட கிடைக்கும், இல்லை அவங்க வாங்குறவங்களுக்கு கூட கிடைக்கும். ரெண்டில் யாரோ ஒருத்தர் பயன்பட்டா பிரச்சனை இல்லை. ஒருத்தவங்க வா லாபகரமாக வாங்கிட்டு போகிறாங்கன்னு வைங்களேன். இன்றைக்கி அறநூறுபா விற்கிற கோழியை ஒரு ஐநூற்றம்பது ரூபான்னு வாங்கிட்டு போகிறாங்கன்னா நாளைக்கு பரவாயில்ல இவங்ககிட்ட வாங்கணும், குறைச்சி வாங்கணும்னு சொல்லி நம்மளை தேடி வருவாங்க. ஆக மொத்தம் வாங்கினவங்களுக்கு பிரயோஜனப்படணும், இல்லை நம்மளை மாதிரி விற்கிறவங்களுக்கு பிரயோஜனப்படும். ஆனால் எடை தரகருக்கு வழி வைக்காதீங்க அப்படிங்கிறக்காக தான் நம்ம டைரெக்டாக வீடியோவும் ஃபோன் நம்பரும் கொடுக்கறது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்காக தான் நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்குற மாதிரியே வேறு எந்த யூசேஜ்க்கும் கிடையாது. எனக்கும் யூஸ் ஆகும், உங்களுக்கும் யூஸ் ஆகும். இதை பொறுத்த வரைக்கும் இதுதான் டார்கெட்டு. என்னோடய வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் விற்கிற ஹெல்ப் பண்ணி கேட்குறீங்க. உங்களோட ப்ரீடு என்னன்னு சொல்லி நீங்கள் வா வாட்ஸ்அப்பில் எனக்கு வீடியோ போட்டு விட்டீங்கன்னா நான் ஒரு அதுக்குள்ளே பேமெண்ட்டை வாங்கி வீடியோ எடிட்டிங் பண்ணி நான் வாய்ஸ் கொடுத்து போட்டேன்னா என்னோடய சேனலில் ரீச் ஆகும். அது மூலமாக உங்கள்கிட்ட டைரெக்டாக வந்து வாங்குவாங்க. சரிங்களா? இதுதான் உண்மையான நிலவரம்.
எல்லா வீடியோ மாதிரி
லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம நாட்டுக்கோழி சம்மந்தமாக தான் வீடியோ போடுறோம். இன்றைக்கி வந்து அதாவது மேய்ச்சல் முறை வளர்ப்பு, அதாவது நாட்டுக்கோழி பண்ண தான் நம்மளோடது, தெளிவாகவே சொல்கிறேன். இடைவெட்டுனா என்னன்னு கேட்குறாங்க. இடைவெட்டுனா நான் என்ன சொல்கிறதுனா, சிறுவிடைங்கிறது அரியலூர் ராஜா வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லாருமே, கோழி இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க எல்லாருமே வீடியோ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நானும் ராஜாவோட ரசிகர்னு தான் சொல்லலாம். ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து அவங்களோட வீடியோ தான் நிறைய சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும் அதுதான் உண்மையான சிறுவிடை, சரிங்களா? நான் சிறுவிடை மாதிரியே இருக்கிறனால இது சிறுவிடைன்னு ஏமாற்றி விற்க நான் விரும்பலை. சரி, இதை எப்படி வந்து இடைவெட்டுன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால், இடைவெட்டுக்கும் சிறுவிடைக்கும் என்ன வித்தியாசம்னா, இடைவெட்டுங்கிறது வந்து சிறுவிடையோட வெயிட்டு கொஞ்சம் கூட இருக்கும், பெருவிடையோட வெயிட்டு கம்மியாக இருக்கும். இதை எப்படி உருவாக்கணும்னா, நமக்கு தேவையான ப்ரீடை நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். ஏன்னா இது கரெக்டாக இருக்குது, என்னோட ப்ரீடு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நான் வந்து உருவாக்கி அதுலேருந்து நான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது என் யாரோட ப்ரீடும் கிடையாது, நம்மளோட ப்ரீடு தான். பெரிய கோழியாக இருந்தாலும் ரொம்ப சிறுசாக இருந்தாலும் கழிச்சிட்டு மிச்சத்தை தான் வச்சு வளர்த்து அதை உருவாக்கி நான் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அதனால தான் இதுக்கு இடைவெட்டுன்னு பேர் வச்சிருக்கேன் வழியே. இது வந்து நாட்டுக்கோழி இல்லைன்னு சொல்லலை, புரியுங்களா? இதான் நான் இது வந்து உண்மையான நாட்டுக்கோழியிலேருந்து வந்த ரகம் தான். நம்மளோட ப்ரீடு வந்து சுத்த நாட்டுக்கோழி தான். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படின்னா, நிறையா கருங்கோழி மிக்ஸு, அந்த பெரு அசில் கிராஸு, இந்த போந்தா கோழி, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்மளோடல இருந்து ஃபுல்லாகவே தவிர்த்து ரொம்ப வருஷக்கணக்கில் ஆயிடுச்சு. இது நாட்டுக்கோழி பியூராக கொடுக்கணுங்கிறக்காக ஒரு சிலது கலப்பின ஏதாவது வர்ற மாதிரி இருந்தால் கூட அதை கொஞ்சம் நகட்டிட்டு மிச்சத்தை தெளிவாக தான் வளர்க்குறோம். இதுலேருந்தே தெரியும் காலுகள்லாம் நல்லா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும் நம்மளோட கோழிகளோட ப்ரீடு கால்கள்லாம். இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து தான் வளர்க்குறேன். ஒரு சிலர் சொல்கிறாங்க பியூர் நாட்டுக்கோழியிலுமே கருப்பு கால் வரும் அப்படிங்கிறாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த கருப்பு கால் இல்லாமல் நகட்டியாச்சுங்க, எல்லாமே மஞ்சள் மஞ்சேர்னு தான் இருக்கும். இதை வச்சு தான் பியூர் நாட்டுக்கோழின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது. இது போக என்னென்ன டவுட்டு, அந்த பூ வந்து ஒத்த பூவாக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்கு வழி நிறையா இருக்குது. நம்ம கழுத்தறுத்தங்கோழிக்கு நல்லாவே மார்க்கெட் இருந்துச்சுங்க. இப்போ நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. மழை காலங்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுது. மற்றபடி நமக்கு சேல் போயிட்டு தான் இருக்குது.
நம்ம
ஆசைக்காக வாங்கி விட்டது தான் கழுத்தறுத்தாங்கோழி. அது வேறு லெவலில் மார்க்கெட்டிங்கை கொடுத்துச்சு. அதுக்காக ஃபுல்லாகவே கழுத்தறுத்தாங்கோழியெல்லாம் மாற்றுறதுக்குலாம் ஐடியா இல்லை. முடிஞ்ச அளவுக்கு விற்கிறதையும் விற்றுக்கிட்டு தான் இருக்கோம், வச்சுக்கிறதையும் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாமே கலந்து தான் போயிட்டுருக்கு. கழுத்தறுத்தாங்கோழியும் நம்ம நாட்டு ரகம் தாங்க, அதுலேயும் எந்த மாற்றம் இல்லை. தயவு செய்து வளர்க்குறத வந்து க எவ்வளவோ கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி எதையும் கமெண்ட் போட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன கமெண்ட் போடுறீங்கன்னா ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லி கமெண்ட் போடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. எந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட் போடுங்க. இது மட்டும்தான் என்னை வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு தூண்டுமே வெளியே. நீங்கள் வந்து தப்பாக கமெண்ட் போட்டு ஏதாவது நோஸ் கட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சரி இது தேவையா அப்படிங்கிற மாதிரி என்னாலேயே வெளியே போகிற நிலமை வந்துடும். தயவு செய்து என்னைய வந்து யூடியூப் போட்டு வெளியே போக விட்டுறாதீங்க.
வாங்க, இன்னைக்கு வந்து மெயினான விஷயத்தை விட்டுட்டோம். இந்த கூண்டுக்குள்ளே வச்சு அதுக்கு அடைச்சி வைக்கிறோன்னா ரெண்டு மாதத்துக்கு மேலே கூண்டுக்குள்ளே வச்சிருக்கிறது வேஸ்ட்டுங்க. ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் அப்பப்போ திறந்து விட்டு வளங்க. இதுதான் வந்து மேய்ச்சல் முறைங்கிறது. நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கம்பெனி ஃபீடு கொடுத்த உடனே அது குளு குளுன்னு வளருதுனால வந்து கம்பெ இது வந்து பிராய்லர் டைப்புன்னு சொல்ல முடியாது. கம்பெனி ஃபீடு வளர்ச்சிக்காக நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ப்ரீடு வந்து அது ஒரு நேரம் இது ஒரு நேரம்னு மாற்றி மாற்றி கொடுக்குறோம். ஃபுல்லாகவே மேய்ச்சல் முறை தாங்க. மேய்ச்சல் முறையில் விடும்போது என்ன ஆகும்னா கோழி வந்து கறியெல்லாம் இறுக்கமாகி நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. நம்ம இது எல்லாமே மேய்ச்சல் முறை தான். நம்ம இடத்துக்குள்ள ஒரு புல்லு கூட இல்லாத அளவுக்கு கொத்தி தின்றுதுங்க. நம்ம முறிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு பசுங்கி பசு இதுக்கு வந்து புல் அறுத்து கொண்டு வந்து போடுறோம். வெளியே வயக்காட்டில் இருந்த புல்லெல்லாம் அறுத்து கொண்டு வந்து போடுறோம். அது போக எனக்கு வந்து சப்போர்ட்டிங் கொடுக்குறது வந்து முருங்கைக்கீரை, புண்ணாக்கு, இந்த ரெண்டுமே கொடுக்கறதுனால தான் நம்ம கோழியோட சைனிங் இருக்குது. இதுதான் உண்மையான நிலவரம். யார் கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, கொஞ்சம் திறந்து விட்டு வளர்க்குற மாதிரி இடம் இருந்தால் கொஞ்சம் ஓகே தாங்க. அதுக்காக இடமே இல்லாதவங்க கோழி வளர்க்கக்கூடாதுன்னு கேட்டால் அவங்களும் ட்ரை பண்ணி ஏதாவது முறையில் கொஞ்சம் நடமாடிட்டு வளர்க்குற மாதிரி பண்ணுங்க. நம்மளோட கோழியை வந்து நைட்டு மட்டும் தான் அடையிற கூண்டுக்கு போவோம். இதுதான் நம்மளோடது. ஒரு ஐம்பது கோழி வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க. இது நான் ஒரு வீடியோவிலே போட்டிருக்கேன். நெருக்கி ஐம்பது ஐம்பத்தஞ்சு கோழிக்குள்ளே வெளி மேய்ச்சலில் இருக்குது. ஏன்னா ஐம்பத்தஞ்சு கோழின்னு சொல்லிடுவோம், திடீர்னு அஞ்சு கோழி வித்துருச்சுன்னா அது ஐம்ப ஐம்பது கோழிக்கிட்ட வெளி மேய்ச்சலில் இருக்குது. நம்ம கூண்டு செட்டப்பில் பாதி இருக்குது, அங்கிட்டு இங்கிட்டு ப்ளூடிங்கில் அப்படி இப்படி செட்டப் ரீதியாக இருக்குது. நம்ம இந்த ஐம்பது கோழியும் பொட்டை கோழியாக மாற்றி முட்டையிடுற கோழியாக மாற்றிட்டோம்னாலே வேறு லெவல்னு சொல்லலாம். மழை காலத்தில் கொஞ்சம் சிரமந்தாங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுனால வந்து மழை காலங்களுக்கும் அது கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் தெம்பு கிடைக்கும்னு சொல்லலாம். அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சு என்னத்தையோ வந்து மழை விட்டோன்னே வெளியே வந்து மேய்ஞ்சி அந்த கூதல் காயின்னு சொல்லுவாங்கள்ல, வெயில் வந்தோடனே அந்த முடியெல்லாம் துவட்டி அதுவாக இதாகி கொஞ்சம் இதாகிக்கும். இந்த சளி வந்து தொல்லை மழை காலத்துக்கு வந்து அடுத்த வீடியோ கண்டிப்பாக மழை கால மழை காலத்து பராமரிப்புன்னு சொல்லி போடுறேன். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா மழை காலத்தில் வந்து நோய் எஃபெக்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கோழிக்கும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்து ரெகுலராக வந்து இஞ்சி பூண்டு கஷாயம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அதை வந்து ஒரு நாலு நாள், அதாவது மழை விடாமல் பெய்யும்போது மூணு நாள் நாலு நாளைக்கு ஒருக்காவே நம்ம கோழி தீவனத்தில் கலந்து நம்ம கொடுத்துட்றோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமில் வந்து அரிசி போடாதீங்க. அதாவது கோழி தீவனத்தை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் தெம்பு இருக்கும். மழை காலத்தில் அது எப்பாதான் வந்து மேயும். அந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பண்ணுங்க. இதுதாங்க மேய்ச்சல் முறைக்குள்ள கோழி வளர்ப்பு. நம்ம அடைச்சே போட்டு வளர்த்தோம்னா அது மேய்ச்சல் முறை கிடையாது, அது வெறும் வந்து பெரிய கூண்டு முறை. அதாவது கோழி கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சாலுமே அது கூண்டு முறை தான் அர்த்தம். நம்மளோட வந்து மேய்ச்சல் முறையில் தான் அங்கே இருக்குது. நமக்கு அரை ஏக்கர் இடம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம இவ்வளோ கோழி வளர்க்குறோம். இன்னுமே வந்து முருங்கைக்கீரை எது எது திங்கும், அகத்திக்கீரை இந்த மாதிரி இந்த மழை காலத்தில் நட்டி விட்டோம்னா நம்ம வெயில் காலத்துக்கு வந்து அது நல்லாவே எஃபெக்ட் கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இது முடிஞ்ச அளவுக்கு வந்து பசுங்கீரைகளை போட்டு தான் வளர்க்குறோம். இல்லாததுக்கு கரையாக அந்த மட்டைகள்லாம் போட்டு தண்ணி தெளிச்சு விட்டோம்னா கரையாக இதாகும். அதை காலையில் ஒரு மணி நேரம் மேய்ஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம தீவனமே கொடுக்குறோம். இப்படி தாம்மா நம்ம கோழி வளர்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஏதாவது கமெண்ட் போடுங்க. எப்படின்னா என்ன வேணும், என்ன இது போட்டால் உங்களுக்கு செட் ஆகுங்கிறத க்ளீனாக எனக்கு மெசேஜ் போடுங்க, அடுத்த வீடியோ என்ன போடணுங்கிறத. மற்றபடி யாருக்காவது சேல்ஸ் வேணும்னாலும், அதாவது கோழி கோழி குஞ்சுக அந்த மாதிரி வேணும்னாலும் கமெண்டில் போடுங்க, அதுக்குள்ள தீர்வை நான் சொல்கிறேன். நம்ம இந்த கோழி வந்து இடம் விட்டு இடம், அதாவது கேஜிலேருந்து நம்ம அடுத்த கீ கீழே மாற்றுறோம். இதுக்காக தான் கோழி தூக்கிட்டு போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இதை கொண்டு போய் நம்ம விற்கவோ இல்லை அடித்து சாப்பிடவோ கொண்டுட்டு போகல. இப்படியெல்லாம் பல வேலை நடக்குங்க. எல்லாமே வந்து பிளான் போட்டு ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணால் தான் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு விட்டால் கண்டிப்பாக போக முடியாது. முடிஞ்ச அளவுக்கு மழை தண்ணி குடிக்காத அளவுக்கு சின்ன குஞ்சுகளை பார்த்துக்கங்க. ஏன்னா மழை தண்ணி ஸ்ப்ரெட் ஆச்சு மேலே பட்டாலோ இல்லை குடித்தாலோ வந்து உடனே சளி பிடிக்கும். இதெல்லாம் தடுக்கிறதாக தான் வந்து ஓமவல்லி இலை, கீழா நெல்லி, துளசி, இஞ்சி பூண்டு இந்த கஷாயத்தெல்லாம் நம்ம கொடுத்துட்றது. கண்டிப்பாக கீரிப்பூச்சி மருந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா கோழிகளுக்கு கொடுக்கணும். இது வந்து இயற்கை முறையிலன்னா வெண்பூசணி, பப்பாளி இந்த மாதிரி கொடுக்கலாங்க. அதாவது நான் ஆங்கில மருத்துவம்னு சொல்லுங்களேன், அது மாதிரினா அதுக்கு ஒரு மருந்து விற்கிதுங்க, அதுக்கு பேர் ஞாபகம் இல்லை. அது கொடுத்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கா அதுவும் கிளியர் ஆயிருங்க. இப்படி தாங்க கோழிக்கும் கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தா அது தெளிவாக வளருங்க, நல்லா சாப்பிடும், இறை எடுக்கும். ஒரு சில கோழிகள் வந்து வெயிட் இல்லாமல் இருக்கும், அதுக்கு வந்து சுண்ணாம்பு கரைசல் கொடுக்கணும். ஏன்னா நம்ம முட்டையிடுற கோழியை வந்து அடிக்கடி முட்டையிட்டு இருக்கிறதுனால அது கொஞ்சம் எஃபெக்ட்லாம் கம்மியாகி கொஞ்சம் ரொம்ப ஹெல்த் இஷ்யூ ஆகும். அப்போ வந்து சுண்ணாம்பு சத்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கிளியர் ஆகுங்க. இப்படி எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம குழந்தைங்கள வளர்க்குற மாதிரி வளர்த்தா மட்டுமே நம்ம வந்து கோழி பண்ணையில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏனோ தானோ திறந்து விட்டால் மேய்ஞ்சிட்டு வந்துடணும்னு சொல்கிறதெல்லாம்.